வணக்கம் மக்களே. தன்னோட மாயாஜால சுழல் வித்தையை காட்டின kuldeep yadav virat kohli செஞ்ச செயல் திட்டுறதுலயும் சரி பாராட்டுறதுலயும் சரி virat kohli யை மிஞ்ச யாருமே இல்ல அப்படின்னு அகைன் நிரூபிச்சிருக்காரு virat kohli. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடரோட இறுதி போட்டி ரொம்ப விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. இந்த போட்டியில முதல் பேட்டிங் ஆடி வரக்கூடிய நியூசிலாந்து அணியோட ரச்சின் ரவீந்திராவோட அதிரடியான ஆட்டத்தால 10 ஓவர்ல 69 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா kuldeep yadav வீசின முதல் பந்திலேயே ரச்சின் ரவீந்திரா 37 ரன்கள் எடுத்து வெளியே போயிட்டாரு. இந்த போட்டியில ரச்சின் ரவீந்திரா அதிரடியா ஆடிய நிலையில கூட 3 முறை அவுட் வாய்ப்புல இருந்து தப்பிட்டாரு. அந்த அணியோட துவக்க வீரர்கள் ரச்சின் ரவீந்திரா மற்றும் will young அபாரமாவே ரன் சேர்த்தாங்க. ரெண்டு பேரும் 7 ஓவர்ல 51 ரன்கள் எடுத்த நிலையில இந்திய அணிக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ரச்சின் ரவீந்திரா அதிரடியாவே ஆடினாரு. முகமது ஷமி மற்றும் hardik pandyaவோட ஓவர்ல சரமாரியா பவுண்டரிகள் விளாசினாரு. அவரோட விக்கெட்ஸை வீழ்த்த வேண்டிய அழுத்தம் இந்திய அணிக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. 7வது ஓவர்ல முகமது ஷமி ரச்சின் கொடுத்த கேட்சை தவற விட்டுட்டாரு. அதுக்கு அடுத்த ஓவர்ல வருண் சக்கரவர்த்தி வீசின முதல் பந்த ரச்சின் ரவீந்திரா அடிக்க முயற்சி செஞ்சிருப்பாரு. அந்த பந்த KL ராகுல் கேட்ச் பிடிச்சதை அடுத்து இந்திய அணி சார்புல அம்பையர் கிட்ட அவுட் கேட்கப்பட்டுச்சு. கள அம்பையர் உடனடியா அவுட்டும் கொடுத்துட்டாரு. ஆனா ரச்சின் ரவீந்திரா கொஞ்சம் கூட யோசிக்காம ரிவ்யூ பண்ணிட்டாரு. அப்போ பந்து லெக் ஸ்டம்பை தாண்டி போறது தெரிஞ்சிருக்கு. அதோட ரச்சின் ரவீந்திரா பந்தை அடிக்க முயற்சி செஞ்சாலும் அவரோட பேட்டோ இல்லைன்னா கிளவுஸோ பந்து மேல படவே இல்ல அப்படின்றது அல்ட்ரா எட்ஜ்ல உறுதியானதை அடுத்து அவுட் முடிவு திரும்ப பெறப்பட்டுச்சு. அதோட பந்து லெக் திசையில சென்றதுனால வைடும் கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ ரச்சின் ரவீந்திரா 21 பந்துகள்ல 29 ரன்கள் எடுத்திருந்தாரு. இந்த முக்கியமான முடிவு மூலமா ரச்சின் ரவீந்திரா தப்பிட்டாரு. அதே ஓவர்ல அதுக்கு அடுத்த பந்திலேயே ரச்சின் ரவீந்திராவுக்கு திரும்பவும் ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சது. ஸ்ரேயாஸ் ஐயர் ரச்சின் கொடுத்த கேட்ச் வாய்ப்பை தவறிட்டாரு. அதுக்கப்புறமா முதல் விக்கெட்டுக்கு 57 ரன்கள் சேர்த்த நிலையில will young ஆட்டம் இழந்தாரு. அவரு 23 பந்துல 15 ரன்கள் எடுத்திருந்தாரு. வருண் சக்கரவர்த்தி முதல் விக்கெட்டை வீழ்த்தியிருந்தாரு. அதுக்கப்புறமா kuldeep yadav பந்து வீச்சுல ரச்சின் ரவீந்திரா 29 பந்துகள்ல 37 ரன்கள் எடுத்த நிலையில போல்ட் ஆகியிருந்தாரு. அப்போதான் இந்திய அணி வீரர்கள் நிம்மதியும் அடைஞ்சிருப்பாங்க. அந்த நிமிஷம் ஒட்டுமொத்த இந்திய அணியுமே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிருப்பாங்க. அதோட virat kohli Kuldeep Yadava கட்டிப்பிடிச்சு முத்த கொடுக்காத குறதா விட்டா அதையுமே பண்ணிருப்பாரு போல. இதே கோலி தான் ஆஸ்திரேலியாவுடனான அரையிறுதி போட்டியில கோலி த்ரோ பண்ண பந்த kuldeep yadav தவற விட்டதால ஒரு ரன் அவுட் வாய்ப்பு மிஸ் ஆயிருக்கும். அதுக்கு virat kohli Kuldeep Yadava கோவத்துல திட்டிருப்பாரு. அதே மாதிரி rohit sharmaவும் திட்டிருப்பாரு. இப்போ நியூசிலாந்து அணியோட முக்கியமான விக்கெட்டை கைப்பற்றினதுனால கோலி Kuldeep Yadava கட்டிப்பிடிச்சு தன்னோட பாராட்டை தெரிவிச்சிருக்காரு. திட்டுறதுலயும் சரி பாராட்டுறதுலயும் சரி கோலியை மிஞ்ச ஆளே இல்ல. அதே மாதிரி கேன் வில்லியம்சனை 14 பந்துகள்ல 11 ரன்கள் எடுத்த நிலையில வெளியேற்றியிருந்தாரு kuldeep yadav. சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட்ல kuldeep yadav பவுலிங்ல கேன் வில்லியம்சன் 3வது முறையா ஆட்டமிழந்து வெளியே போறாரு. இதனால நியூசிலாந்து அணி 75 ரன்களுக்கே 3 விக்கெட் இழந்து தடுமாறி வந்தாங்க.